ஏய், நல்லா போர் அடிக்குதுடி. ரோஸ் கார்டன் போறேன்னு சொல்லிட்டு இன்னும் யாருமே கிளம்ப மாட்டேங்கிறாங்க. எப்போ கூட்டிட்டு போவாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுடி. ஆமாண்டி, போர் அடிக்குது.
ஏ ராசாத்தி, நம்ம ஏதாவது விளையாட்டு விளையாடுவோமா?
ஆமாடா ஹார்லிக்ஸ், இப்ப நம்ம விளையாடுவோம். நமக்கு போர் அடிக்குதுல்ல, எங்க போகனே தெரியாது. சரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோமா? ஓகே, விளையாடலாம். என்ன விளையாட்டுன்னு சொல்லுங்க. ஏய் வந்தனா, நீ அமைதியாவே நிக்க, சொல்லு ஏதாவது விளையாட்டு. ஓகேடி, நம்ம கண்ணு பொத்தி விளையாடுவோமா?
சூப்பர் வந்தனா, நம்ம கண்ணு பொத்தி விளையாடுவோம். ஆனா இந்த கிரவுண்டுக்குள்ளே விளையாடணும், வெளியில எங்க யாரும் போக கூடாது.
என்ன ஹார்லிக்ஸ், தலை ஃபுல்லா அறிவு இருக்கு போல உனக்கு இன்னைக்கு. ஓகே, கண்டு விளையாடலாம். யாரு கண்டு வருவா? யாரு முதல்ல கண்ணு பொத்தி வருவா? ஏ ராசாத்தி, ஒன்னுல இருந்து பத்து வரை கவுண்ட் பண்ணுவான். யாருக்கு பத்தாத்த நம்பர் வரதோ அவங்க தான் கண்டு வரணும். ஓகேடி, அப்ப கவுண்ட் பண்ணுவோம்.
ஏய், நானே எண்றேன் ஒண்ணுல இருந்து பத்து வர, சரியா? யாரு ஃபர்ஸ்ட் அவுட் ஆகுறாங்களோ அவங்க தான் கண்ணு பொத்தணும். சொல்லிட்டு இதுல இருந்து யாரும் மாத்திக்க கூடாது. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
ஓகே ஹார்லிக்ஸ், வாயை க்ளோஸ் பண்ணிட்டு பேசாம கண்ணு பொத்தி வா.
ஓகே, நான் கண்ணு பொத்தி வரேன். எல்லாரும் போய் ஒளிங்க, போங்க. ஆனா இந்த இடத்துக்குள்ளே தான் நிக்கணும், வெளில போக கூடாது யாரும்.
சரிடா சரிடா, நீ முதல்ல கண்ணு பொத்து, அதுக்கப்புறம் நாங்க போறோம்.
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. கோட்டை உள்ள நிக்க எல்லாரும் பாட்டோம்.
ஹார்லிக்ஸ் பாட்டோ.
ஏ ராசாத்தி, நான் உன்னை கண்ணு பொத்த வைக்கலன்னு நினைச்சேன்.
ஏ ராஜு, ரொம்ப பேசாம மத்தவங்கள கண்டுபிடிடா.
சகுந்தலா பாட்டோ. விஜி, வந்தனா, ரெண்டு பேரும் எழும்பி வாங்க. சேருக்கு பின்னாடி இருக்கீங்க, எழும்பி வாங்க, நான் பார்த்துட்டேன். விஜி, வந்தனா பாட்டோ.
ஏ ராஜு, உண்மை சொல்லு, நாங்க சேருக்கு பின்னாடி இருந்தது யார் உன்கிட்ட சொல்லி தந்தா? ராசாத்தி தானே சொல்லி தந்தா? இல்லடா நீ கண்டுபிடிக்க மாட்ட கண்டிப்பா, அவ தான் சொல்லி தந்திருப்பா. ஏ வந்தனா, நீ கண்டு நான் சொல்லி கொடுத்தேன்னு? நான் இந்த சேர்ல சும்மா தானே இருந்தேன். நீ பாத்தியா நான் சொல்லி கொடுத்தேன்னு? பாரு, இன்னும் நான் உன்னை வச்சு தாரேன். அம்மா! ஏ வந்தனா, ஏ வந்தனா, ப்ளீஸ் டி, அழாதடி அழாதடி, எழும்படி. சாரிடி, தெரியாம பண்ணிட்டேன்டி, சாரிடி. போடி, என்ன பேசாதடி, நீ என்ன தள்ளி போட்டுட்டேல. ஏ வந்தனா, நில்லடி, போகாதடி, நில்லடி.
ஏ பிள்ளைங்களா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? விக்கி அங்களை பாத்தீங்களா யாராவது?
ஆண்டி, விக்கி அங்கிளும் வந்தனாவுக்கு அப்பாவும் கொஞ்சம் முன்னாடி அந்த பக்கமா போனாங்க. எங்க போனாங்கன்னு தெரியாது ஆண்டி.
அப்படியா? ஏன் ராசாத்தி அப்படி அந்த பக்கமா திரும்பி இருக்கா? என்னாச்சு? ஏதாவது சண்டை போட்டீங்களா நீங்க எல்லாரும் சேர்ந்து?
இல்ல ஆண்டி, யாருமே நாங்க சண்டை போடல. நிறைய நேரமா விளையாண்டமா, டயர்டா இருக்கு, அதான் அப்படியே இருக்கோம்.
சரி, கொஞ்ச நேரத்துல எல்லாரும் ரோஸ் கார்டன் கிளம்பிடுவாங்க, நீங்களும் போய் கிளம்புங்க, சரியா?
என்ன நளினி, வந்த நேரத்துல இருந்தே அமைதியா இருக்க, என்ன சோகத்துல இருக்க, என்னாச்சு உனக்கு? என்னக்கா சொல்ல, இந்த கொசு உண்டுலக்கா, அவளுக்கு ஃபோன் பண்ணா எடுக்கவும் மாட்டேங்கிறாக்கா. கோழிக்கு ஆகாரம் எந்த இடத்துல வைக்கிற வச்சேன்னு சொல்லக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காக்கா. ஒரு நேரமாவது ஃபோனை எடுக்கலாம் இல்லக்கா. இதுக்கா இவ்வளவு வருத்தத்துல இருக்க? அவ வைக்காமல இருப்பா, அவ கண்டிப்பா போய் வைப்பா. நளினி, நளினி, நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாரு. ரெண்டு மணி போல கொசு ஃபோன் பண்ணா, உனக்கு வீட்டுக்கும் போயிருக்கியா, கோழிக்கு ஆகாரம் எல்லாம் போட்டாளாம், கோழி வீட்டுல இருந்து முட்டையும் எடுத்து வச்சிருக்கியா பாரு. அப்படியா சுபத்ரா? சரி சரி, அப்படின்னா இருக்கட்டு. நான் இதுதான் நினைச்சு கவலையா இருந்தேன், அவ போனாளா எடுத்தாளான்னு தெரியாம. சரி சரி, அப்ப இனி எல்லாரும் கிளம்பும் ரோஸ் கார்டனுக்கு. எவ்வளவு நேரம் ஆகுது, பிள்ளைங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, போனோம் போனோன்னு. நம்ம அப்படியே இருந்துட்டு இருக்கோம். என்ன நளினி அக்கா, இவ்வளவு நேரம் சோகத்துல இருந்தீங்க, ரோஸ் கார்டன் பத்தியே சொல்லல. என்ன இப்ப திடீர்னு ரோஸ் கார்டன் போகணும்?
சரி, எல்லாரும் எழும்புங்க, உறங்கிட்டு இருக்காதீங்க, எழும்பி இந்த பஜ்ஜியை சாப்பிடுங்க.
சிட்டு, நீ தனியா போய் வாங்கிட்டு வந்த? எங்க யாராவது கூப்பிட்டுருக்கலாம் இல்ல, நாங்களும் வந்திருப்போம் இல்ல. ஆமா சிட்டு, கூப்பிட்டுருக்கலாம் இல்ல.
ஏக்கா நான் போகல, ஏமா நான் போகலம்மா, இவியா வாங்கி தந்திருந்து அதை நான் கொண்டு வந்தேன். பிள்ளைங்களுக்கு அந்த ரூம்ல ஒரு பிளேட்டு கொடுத்துட்டு வந்தேன். இவியெல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க குழந்தைங்களை கூட. சரி எல்லாரும் நீங்க எடுத்து சாப்பிடுங்க, நான் அந்த ரூம்ல போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி சாப்பிட்டுட்டு எல்லாரும் குளிச்சுட்டு கிளம்புங்க.
சரி சிட்டு, சரி சிட்டு. சிட்டு, குழந்தைங்கள ஒன்றும் கவனிச்சியா?
சரி அக்கா, நான் கவனிக்கேன்.
ஏ நளினி, நீ பார்த்துட்டே இருக்க, பஜ்ஜி எடுத்து சாப்பிடு. ஏக்கா வேண்டாக்கா, நான் மதியம் நல்லா சாப்பிட்டேன், அதுவே நெஞ்சுக்கு மேலே ஏறி நிக்கி. இதையும் சாப்பிட்டா அப்புறம் கார்டன் வர முடியாதாக்கா. ஏ ரோசி, உறங்குனது போதும், கட்டில் ஃபுல்லா சுத்திட்டே வாரேன், எலும்பு. ஆமா பாத்தீங்களாக்கா, அந்த பக்கம் தலை வச்சு படுத்தவா இப்ப எந்த பக்கம் போயிருக்க பாருங்க. என்ன ரோசி, நல்லா தூங்குனியா? நல்லா தூங்குன போல. ஆமாக்கா ஆமாக்கா. சரி, இந்த பஜ்ஜி எடுத்து சாப்பிட்டு ரெடி ஆகுங்க எல்லாரும், ரோஸ் கார்டன் போகணும். அம்மா, நீங்க என்ன கிளம்பலையா? எவ்வளவு நேரம் ஆகுது இங்கே இருந்துட்டு இருக்கீங்க? எல்லாரும் கிளம்புங்க. சின்ன பிள்ளைங்க எல்லாரும் கிளம்பியாச்சு, சிட்டு ஆண்டியும் கிளம்பிட்டாங்க. அவங்க எல்லாரும் வண்டி பக்கத்துல போய் நிக்கிறாங்க, வாங்க சீக்கிரம். மக்களே, பத்து நிமிஷத்துல நாங்க எல்லாரும் ரெடி ஆகி வாரோம், போய் சொல்லு சரியா? நாங்க இப்ப வந்துருவோன்னு. சரி அப்பா, நான் போய் சொல்றேன்.